Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு அதிகாலையில நாலு மணி மூன்று நிமிடங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இந்த வார்த்தைய இருபத்தி ஏழு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். நீங்க கேட்ட விஷயம் கண்டிப்பா கிடைச்சே தீரும்னே சொல்லலாம். நாளைக்கு நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி நாள். அது மட்டும் இல்லாம ஸ்பெஷலான ஒரு விஷயமும் இருக்கு. அது என்னன்னு இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு மார்கழி மாசத்தோட அமாவாசை இருக்கு. பொதுவா இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடியக்கூடிய சமயத்துல நமக்கு Sodasakalai நேரம் வரும். இந்த Sodasakalai நேரம் பாத்தீங்கன்னா ஐந்து வினாடிகள் மட்டும்தான் இருக்கும். இந்த ஐந்து வினாடிகள் எப்ப வரும்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அதனால அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடியறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு மணி நேரத்தையும் ஆக மொத்தம் ரெண்டு மணி நேரத்தை நாம Sodasakalai நேரமா கணக்குல எடுத்துப்போம். இந்த Sodasakalai நேரத்துல நாம எந்த ஒரு பரிகாரமும் செய்யாம மனசுக்குள்ள நினைக்கக்கூடிய விஷயங்கள் கூட நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாம நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த Sodasakalai நேரம். இந்த Sodasakalai நேரம் நாளைக்கு அதிகாலை நேரத்துல வருது. ஒவ்வொரு மாசமும் தான் நமக்கு Sodasakalai நேரம் வருது. நாளைய நாள்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த Sodasakalai நேரம் வருது. பொதுவா மார்கழி மாசம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த மார்கழி மாசத்துல ஏதாவது ஒரு நாள் நாம வழிபாடு செஞ்சா கூட இந்த வருஷம் ஃபுல்லா வழிபாடு செஞ்ச முழு பலனும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் பல மடங்கு பலன்கள் உடனடியா கிடைக்கும். அந்த வகையில மார்கழி மாசத்தோட பிரம்ம முகூர்த்த நேரம் இன்னமுமே நமக்கு சக்தி வாய்ந்ததா இருக்கு. இப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்துல வரக்கூடிய இந்த Sodasakalai நேரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அதனால இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ல போற எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வேண்டுதல் உடனடியா நிறைவேறும். நாளைய நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரம் மட்டும் நீங்க செஞ்சா கூட போதுமானது. ரெண்டையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம் தான். இந்த வீடியோல நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான்.
ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரங்களை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், டிராவல் பண்ணக்கூடிய சமயத்திலையும் செய்யலாம். அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்துல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். உங்களுக்கு முக்கியமா எந்த ஒரு வேண்டுதல் உடனடியா நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. குறிப்பிட்ட இந்த வேண்டுதல் அந்த வேண்டுதல்னா நீங்க யோசிக்கவே தேவையில்லை. உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நாளைக்கு இப்ப நான் சொல்ல போற நேரத்துல ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இப்போ அந்த முதல் பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பால் பாயிண்ட் பென் கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ நான் சொன்ன அந்த Sodasakalai நேரம், அதாவது நாளைக்கு அதிகாலையில நாலு மணி மூன்று நிமிடங்கள்ல இருந்து நாளைக்கு காலையில ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்குள்ள நீங்க எந்திரிச்சு உங்க முகம் கை காலை கழுவிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. குளிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை உங்க குலதெய்வத்துக்கிட்ட சொல்லி அந்த வேண்டுதல் உடனே நிறைவேறணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒன்ல இருந்து டுவெண்ட்டி செவன் வரைக்கும் கவுண்டிங்காக நம்பர் போட்டுக்கோங்க. இப்படி நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை இருபத்தி ஏழு முறை எழுதுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Divine magic begin now, divine magic begin now. இந்த சுவிட்ச் வேர்டை கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் நீங்க எழுதணும். இப்ப நான் சொன்ன மாதிரியே நீங்களும் உங்க மனசுக்குள்ள இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே உங்க வேண்டுதல் நிறைவேறிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க எழுதுங்க. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க கையில மடிச்சு வச்சுக்கோங்க. அதாவது இடது கையில பேப்பரை வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு நீங்க எந்த வேண்டுதலுக்காக இந்த சுவிட்ச் வேர்டை எழுதியிருக்கீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி ஒரு நிமிஷம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்க குலதெய்வத்துக்கிட்ட அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி திரும்பியும் ஒரு தடவை மனசுக்குள்ள நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை எடுத்து ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா நீங்க வச்சிருங்க. பீரோலையும் வைக்கலாம், பூஜை அறையிலையும் வைக்கலாம். இந்த பேப்பரை நீங்க எரிக்கணும் தூக்கி போடணுங்கிற அவசியம் கிடையாது.
இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிருச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து நீங்க எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைக்கு சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் சோடசக்கலை நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். நாளைக்கு நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தோட கடைசி நாள். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஒன்பது துவரம்பருப்பை வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் உங்களுக்கு கையில எழுதக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். அதனால இந்த பரிகாரத்துக்கு கையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ண நீங்க எடுத்துக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இருந்தாலே இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. இப்ப நான் முதல்ல சொன்ன பரிகாரத்தையும் இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தையும் நீங்க சேர்த்து செய்யறீங்கன்னா ரெண்டு பரிகாரத்தையும் ஒரே ஒரு வேண்டுதலுக்காக நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி த்ரீ டைம் செஞ்சதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்க வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை உங்களுடைய இடது கையில, அதாவது லெப்ட் ஹேண்ட்ல வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல ரிஸ்ட்ல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி இந்த சிஜில் சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சிஜில் சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்ப காலை நேரத்துல குளிக்கிறதுக்கு முன்னாடி கூட இந்த ரெண்டாவது பரிகாரத்தையும் நீங்க செய்யலாம். அதுக்கப்புறமா நீங்க குளிக்கும் போது இந்த சிஜில் சிம்பல் அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு இந்த சிஜில் சிம்பலை நீங்களே வாஷ் பண்ணிக்கலாம். திரும்பி வரைஞ்சு வைக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. நாளைக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரத்துல தவறாம இப்ப நான் சொன்ன ரெண்டு பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டுமாவது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.